அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 29/11/2025 விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 13ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 8லிருந்து 9 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:15 விருச்சிக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு சபரிமலை ஐயப்பன் பிடிக்கும் அப்படின்னா சுவாமியே சரணமையப்பா என்ற வாசகத்தை 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு நல்ல ஒரு வீடு கட்டணும், நல்ல தொழில் அமையணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்க. ஆனால் அதற்கான ஒரு வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. உங்ககிட்ட பணம் இருந்தும் வீடு கட்ட முடியல, உங்களுக்கு நல்ல திறமை இருந்தும் நம்ம நினைத்த தொழிலோ அல்லது வேலையோ எதுவுமே கிடைக்கல, செய்ய முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியான பரிகார பலன்கள் செய்யணுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்தும் சிறப்பாக நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நடைப்பவை அனைத்தும் சிறப்பாக இருக்கும். சௌகரியங்களை அனுபவித்து மகிழ்வீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை பயன்படுத்தலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். பணிக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான உறவு முறை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே திருப்தியான நிலை காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய நிதி நிலையை மேம்படுத்துவீர்கள். அதனை உங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துவீர்கள். புதிய முதலீடு முடிவுகள் எடுக்க நல்ல வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும் வகையில் இருக்கும். இன்று உற்சாகமான வாய்ப்புகள் உங்களுடைய ஆர்வத்தை மேம்படுத்தலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்களுடைய செயல்திறனுக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அபரிவிதமானதாக இருக்கும். நிதி வளர்ச்சி உற்சாகம் அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பாதையில் தடைகள் ஏற்படும் நாளாக அமையலாம். மகிழ்ச்சி நிலவ எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. இன்று எதையோ இழந்தது போன்ற உணர்வு உங்களிடம் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. பணிகளை மகிழ்ச்சியாக மேற்கொள்ள இயலாத வகையில் சில தடைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்பட வாய்ப்புள்ளது. அந்த உணர்வை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. நகைச்சுவை அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவேற்பிற்கு இன்று பண வரவிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நீங்கள் அதிக பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய நெருங்கிய நண்பர் ஒருவருடைய உடல்நலத்திற்காக செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும் விதமாக அமையலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படலாம். இன்று முன்னேற்றகரமான பலன்களால் சாதகமான நாளாக அமைகிறது. உங்களை உற்சாகமாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். உங்களை சுற்றி இருப்பவர்களை மகிழ செய்ய வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக திருப்தியான நிலை காண்பது கடினமாக இருக்கலாம். மேலதிகாரிகளோடு சில பிரச்சனைகள் காணப்படலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் ஏற்படக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை இன்று அதிகமாக காணப்படலாம். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவாக இருக்கும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும் விதமாக அமையலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. நிறைய வாய்ப்புகள் இன்று காணப்படலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். முடிவெடுக்கக்கூடிய திறமை அபாரமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். கூடுதல் பணவரவு காணும் வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையுடன் தரமான நேரத்தை பகிர்ந்து மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கையில் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உறுதி காரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். நம்பிக்கை அதிகமாக காணப்படலாம். இலக்கை வெற்றிகரமாக அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று நன்மையான பலன்கள் கிடைக்கும். பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பீர்கள். சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வதன் மூலமாக மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். இன்று உங்களிடம் நிறைந்து காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் செயல்பட வேண்டும். விரைவான அணுகுமுறையை தவிர்க்க வேண்டும். இன்று வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய இலக்குகளை அமைத்துக் கொள்ளக்கூடிய யுக்தியை மேற்கொள்வது அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாகவும் சவால்கள் நிறைந்ததாகவும் காணப்படுகிறது. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின்மை காரணமாக சில சமயங்களில் உணர்ச்சி வசப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் குழப்பமான மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். இது சிறந்ததல்ல. நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சீரானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிகமான ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைகிறது. இன்று ஆற்றல் நிறைந்ததாக காணப்படுகிறது. அவ்வப்போது தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டம் காணப்படலாம். சில அசௌகரியங்கள் காணப்படலாம். இன்று பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். அமைதியின்மை உணர்வை தவிர்த்து அமைதியாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேரா வண்ண வாய்ப்புகள் உங்களுக்கு திட்டமிடுகிறது. அதனால் தவறுகள் நேராமல் பார்த்துக்கொள்வது நல்லது. பணிகளை கூடுதல் கவனத்தோடு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நீங்கள் மென்மையாகவும் அன்பாகவும் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் காணப்படலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் தொடை வலியால் அவதிப்பட நேரிடலாம். உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான முடிவுகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களுடைய இலக்குகளை முயற்சியின்றி அடைவீர்கள். இன்று வெற்றி பெறுவதற்கு தேவையான உறுதியும் ஆற்றலும் உங்களிடம் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியில் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். குறைந்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். உங்களுடைய திறமையை நிரூபிக்கும் நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சீரான உறவை பராமரிப்பீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிப்பு நிலை உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடம் இன்று சிறந்த ஆற்றல் காணப்படும் நாளாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையலாம். விளைவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்க நீங்கள் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை திறமையை மேம்படுத்த நீங்கள் சிறந்த கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். திட்டமிடுவதன் மூலமாக விரும்பிய பலன்களை பெறலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அதிருப்தி மற்றும் அசௌகரியம் உணர்வீர்கள். உங்களிடம் வேறுபாடான அணுகுமுறை துணையுடனான உறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று லாபம் நஷ்டம் இரண்டும் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. நீங்கள் பண பரிவர்த்தனைக்கான ஆவணங்களை முறையாக பராமரிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிகமான கவனம் வேண்டும். குழப்பம், எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். இது கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். உறவில் நல்லிணக்கம் காண இத்தகைய நடத்தையை தவிர்க்க வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் போன்ற சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாள். மேலும் இன்று சாதகமான நாளாகவே அமைகிறது. இன்று உறுதியுடனும் ஆற்றலுடனும் நீங்கள் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணியில் சிறந்த வளர்ச்சி காண்பீர்கள். சக பணியாளர்களோடு சிறந்த வரவை இன்று சரியாக மேற்கொள்வீர்கள். பணிக்கான பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நம்பிக்கையான வெளிப்படையான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். இதனால் உங்களுடைய நல்ல உறவு முறை பராமரிக்க முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக பாதுகாப்பதோடு இன்று சரியான சேமிப்பு முறையை மேற்கொள்ளுங்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கிறது. இன்று உங்களுடைய நம்பிக்கை உணர்வு காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சதாகவும் இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.